அன்பு தோழமைகளுக்கு வணக்கம். நாம நல்லதுன்னு சொல்லி கொடுத்தா கூட சில நேரங்கள்ல அது நல்லதுன்னு தெரியாம சிலர் வேண்டான்னு சொல்லிடுவாங்க. பொருளாக இருந்தாலும் சரி, அறிவுரையாக இருந்தாலும் சரி, அதை எடுத்துக்க மாட்டாங்க. அப்படி ஒரு கதை தான் இது. பார்க்கலாமாங்க? ஒரு முறை இந்த ஐந்தறிவு ஜீவராசியில எருமை இருக்கு இல்லைங்களா, அது ரொம்ப கோபத்தோட கைலாயத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானை பார்க்க போயிட்டு இருக்கு. அந்த நேரத்தில் மகாதேவர் தியானத்தில் இருக்காரு. அவருடைய கழுத்தில் இருக்கக்கூடிய நாகமானது படம் எடுத்து ஆடிட்டு இருக்கு. வந்திருக்கிறது எருமை என்ன நோக்கத்தோட வந்திருக்குங்கிறது எல்லாம் அறிஞ்ச மகாதேவருக்கு தெரியாமையா இருக்கும். அவரு என்னதான் நடக்குதுன்னு பார்க்கலான்னு கண்ண மூடி அமர்ந்துடுறாரு. இருந்தாலும் மகாதேவருக்கு எல்லாமே தெரிஞ்சிருந்தாலும் பூதகணங்களும் தெரிஞ்சுக்கட்டும் அப்படிங்கிற காரணத்தினால, வா எருமையே, நீ என்னை பார்க்க வந்ததுக்கான நோக்கம் என்ன அப்படின்னு கேட்குறாரு. உடனே மகாதேவா, உங்களுக்கு தெரியாதுதான், முக்காலமும் உணர்ந்த உங்களுக்கு தெரியாம என்ன இருக்க போகுது, இருந்தாலும் என்ன காரணம் நீங்க கேட்டுட்டீங்க, உங்ககிட்ட சொல்லாமையா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு, மகாதேவா இங்க பாருங்க, இந்த பூலோகத்துல மனிதர்கள் எங்களை என்ன பாடுபடுத்துறாங்கன்னு பாருங்க. சேத்துல பிறண்டுட்டு இருக்கக்கூடிய எருமைன்னு திட்டுறாங்க, மந்த புத்திக்காரன்னு சொல்றாங்க, எருமை மாடு மாதிரி நிக்கிறையே அப்படின்னு திட்டுறாங்க மகாதேவா அப்படின்னு. ஏன் எங்களுக்கு இந்த நிலை அப்படின்னு மகாதேவாட்ட கேட்குது. அது மட்டுமா இல்லை, அப்படியா என்ன கூட தான் சுடுகாட்டில் அலையிறவன், சாம்பலை உடம்பு முழுவதும் பூசிட்டு இருக்கிறவன், மண்டையோட்டவே வந்து பிச்சை பாத்திரமா எழுதிட்டு இருக்கிறவன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அப்படின்னு சொன்னதும் மகாதேவா, அதெல்லாம் உங்களோட அருமை பெருமை தெரியாதவங்க சொல்றது, அதை விடுங்க மகாதேவா. இங்க பாருங்க, நாங்கள் கொடுக்குற பாலும் வெள்ளையாக தான் இருக்குது, பசு கொடுக்குற பாலும் வெள்ளையாக தான் இருக்குது, அதென்ன அவங்கள மட்டும் அவ்வளவு பூஜை புனஸ்காரம் பண்றாங்க கோமாதான்னு சொல்லி எங்களை ஒரு பொருட்டாவே மதிக்கிறது இல்லை. இது என்ன மகாதேவா, இந்த நிலை எங்களுக்கு மாறணும், ஏதாவது சொல்லுங்க மகாதேவா அப்படின்னு மகாதேவர்கிட்ட அது விவாதம் பண்ணுது அந்த எரும மாடு. அதாவது பிரம்மா படைச்ச அத்தனை உயிர்களும் சமந்தா, இதுல உயர்வு தாழ்வுங்கிறதுல எதுவுமே இல்லை, சரியா? சரி, உனக்கு நான் வரம் அளிக்கிறேன், நீயும் பசுவை போலவே மதிக்கப்படுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ஒரே ஒரு நிபந்தனை, நீ போய் சேற்றில் புரண்டு மகிழ்ந்துட்டு இருப்ப இல்லையா, உனக்கு அது ரொம்ப பிடிச்சமான விஷயம்னு சொல்லி சேற்றில் பிறழுவ, அதை மட்டும் செய்ய மாட்டேன் எந்த சூழ்நிலையிலும் சொல்லு. உனக்கு நான் வந்து கோமாதாவை பூஜிக்கிறது போலவே உங்களையும் பூஜிக்கிற மாதிரி பண்றேன், வரம் அளிக்கிறேன்னு சொல்றாரு. யோசிச்சு பார்த்துச்சு எருமை, இது என்ன கிடைக்கும் நமக்கு, பூஜை புனஸ்காரம் பண்ணுவாங்க, இது நமக்கு தேவையா, இல்லை சேற்றில் பிறல்றதா நமக்கு மகிழ்ச்சியான விஷயம், இதுக்காக இதை போய் இதை இழக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு, வேண்டாம் வேண்டாம், உங்களுடைய வாழ்த்தும் வரமும் எனக்கு போதும், ஆனால் எனக்கு சேற்றில் பிறல்றதா இன்பம், அவ்வளோ பெரிய இன்பம் எனக்கு இதில் கிடைச்சிருவா போகுது அப்படின்னு சொல்லி வேண்டான்ட்டு போயிடுச்சான். மகாதேவர்கிட்ட வாழ்த்தை வாங்கிட்டு எருமை போனது பூதகணங்கள் கேட்குறாங்க, மகாதேவா அந்த எருமையோடைய வாதமெல்லாம் சரிதானே அவங்க நினைக்கிறதும், ஏன் நீங்கள் இப்படி பண்ணினீங்க அப்படின்னு கேட்டதும், அப்போ சொல்றார் மகாதேவர், அதாவது சின்ன சின்ன விஷயங்கள் ஒன்றை பெறணும் அப்படின்னா ஒன்றை இழந்துதான் ஆகணும். இது நல்லது, இதுக்கப்புறம் நமக்கு பூஜை புனஸ்காரம் எல்லாம் கிடைக்கும்னு தெரிஞ்சா எரும மாடு என்ன பண்ணியிருக்கும், எனக்கு அதெல்லாம் வேண்டாம், பூஜை புனஸ்காரம் தான் வேணும், நான் ஒன்று சேற்றில் இறங்கி ஆட மாட்டேன்னு சொல்லலாம். ஆனால் எனக்கு இதை விட அதுதான் முக்கியம்னு சொல்லிட்டு எது நல்லதுன்னு கூட தெரியாமல் அவங்க சிற்றின்பம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துல அடிபட்டு போயிடுது எல்லாமே, அதுதான் வேணும்னு போயிடுறாங்க. அப்புறம் எங்கே பேரின்பமான மகாதேவரை நினைப்பது? அதுதான் இந்த கதையின் மகா நாம தெரிஞ்சுக்கிறது. இது போலதான் மக்களும் எவ்வளவுதான் பெரிய இன்பத்தை மகாதேவரோ நமக்கு வரும் கொடுக்கணும் அப்படின்னு மனது வைத்தாலும் நம்மளால அதிலிருந்து விடுபட்டு இந்த மாதிரி சிற்றின்பங்களில் நிலைத்திருக்காம பேரின்பமான மகாதேவரோட பாதத்தை அடையிறதுக்கு நிறைய வழிகள் இருக்கு. ஆனால் அப்போ அது நம்ம எருமை போல நமக்கு அது தெரியாது. இந்த கண்கள் சிற்றின்பத்தில் மூழ்கி போயிடுது. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.